Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் ரம்யாக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு கார்த்திக் ஒரு கால் வரும். அவசர அவசரமாக அங்கேருந்து கிளம்புவாங்க. அப்போ தீபா வந்துட்டு ஃப்ரெண்டு வந்து பக்கத்துலேயே வந்துட்டா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்களேன் அப்படின்வாங்க. இல்லை ஒரு முக்கியமான வேலை, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ அபிராமி வந்துட்டு என்ன முக்கியமான வேலையாக இருக்கும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. தெரியல அத்தை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா ரம்யா வீட்டுக்கு வருவாங்க. எங்கே உங்கள் ஹஸ்பண்ட் இல்லையா அப்படின்னு வந்து தீபா கிட்ட கேட்பாங்க. அப்போ தீபா வந்துட்டு இவ்வளோ நேரம் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ ஒரு முக்கியமான வேலையாக கிளம்பி போயிருக்காரு, நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, அவர் வந்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட ரம்யாவும் சரின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கார்த்திக் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட என்ன ஆச்சுப்பா அப்படின்னு வந்து கேட்பாங்க. என்னன்னு தெரியலப்பா, நான் ரோட்ல நடந்து வந்துட்டே இருந்தேன், திடீர்னு ஒரு கார் வந்து என் மேலே மோதிடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக், நீங்கள் எதுக்குப்பா தேவையில்லாமல் வெளியெல்லாம் வந்துட்டு இருக்கீங்க, என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்வாங்க. அதை கேட்ட அருணாச்சலம், வீட்லேயே எவ்வளோ நேரம் இருக்கிறது சொல்லு கார்த்திக் அப்படின்வாங்க. சரிப்பா, உங்களை இடிச்ச அந்த காரோட நம்பர் என்னன்றதை நீங்கள் கவனிச்சிங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லைப்பா, நான் கீழே விழுந்ததுனால அதை கவனிக்க முடியல, நான் தான் உனக்கு கால் பண்ணி சொல்ல சொன்னேன் அப்படி. சரி நீ வீட்டில் இதெல்லாம் சொல்லிட்டியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக், இல்லைப்பா வீட்டில் சொன்னாலும் எல்லாம் பயப்படுவாங்களா, அதனால எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ டாக்டர் வந்து அருணாச்சலம் செக் பண்ணுவாங்க. அப்போ கார்த்திக் வந்து அப்பாவுக்கு எதனா ப்ராப்ளமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு டாக்டர் வந்து ஒரு ப்ராப்ளமும் இல்லை, ஒரு 3 நாளைக்கு அப்புறம் நம்ம கட்டை கழட்டிடலாம், எல்லாமே எடுத்து பார்த்தாச்சு, ஸ்கேன் எல்லாமே ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, நீங்கள் 3வது நாள் வந்து இங்கே கட்டை கழட்டினாலும் பரவாயில்ல, இல்லை வீட்டில் கழட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் ஓகே சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே தீபா வந்து ரம்யாவுக்கு நீ வந்து சாப்பிடு, அவர் அதுக்குள்ளேயே வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன்லாம் எடுத்து கொடுத்துட்ருப்பாங்க. ரம்யாவும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதை ரியா பார்த்துட்டு நல்ல வேளை 2 பேருமே பார்த்துக்கவே இல்லை, இவன் வர நேரம் கார்த்திக் இல்லை அப்படின்னு வந்து நினச்சிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே ரம்யா சாப்பிட்டு முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தீபா கிட்ட ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் ஃபேக்ட்ரிக்கு போகணும், வேலை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே தீபாவும் சரிடி நீ போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி உன்னோட ஹஸ்பண்டை நான் இன்னொரு நாள் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இதை பார்த்து ரியா நல்ல வேளை 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணவே இல்லை, இதுவே நமக்கு சந்தோஷம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அருணாச்சலம் கூப்பிட்டு வீட்டுக்கு வருவாங்க. என்ன ஆச்சுன்னு வந்து அபிராமி விசாரிப்பாங்க. அருணாச்சலமும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அபிராமி கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட அபிராமி, எதுக்குங்க நீங்கள் வெளியே போறீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கார்த்திக் ஏன்பா என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் போனேன்னு கேட்கும்போது அருணாச்சலம் வந்து நான் தான் நாச்சியா சொல்ல வேணாம் சொன்னேன், ஏன்னா நீங்கள் எல்லாருமே பயந்துருவீங்களா, அதுக்காக தான் சொல்ல வேண்டாம் சொன்னேன், அங்கே இருக்க ஒருத்தர்கிட்ட தான் நான் தான் கார்த்திக்கு கால் பண்ணி வர வச்சேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் தீபா வந்துட்டு சரிங்க மாமா, நான் உங்களுக்கு போயிட்டு குடிக்கிறதுக்கு என்ன கொண்டு வரட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இப்போ எதுவும் வேண்டாம்மா, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்வாங்க. அந்த டைம் ரியா வந்துட்டு இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே அபிராமி வந்துட்டு நீ எதுக்குடி இதெல்லாம் கேட்குற, ரொம்ப அக்கறையாக கேட்குற, தேவையில்லாத வேலை பண்ணாத, உன்னோட வேலை என்னவோ அதை பாரு அப்படின்வாங்க. அதை கேட்ட ரியா முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே அபிராமி அருணாச்சலம் வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க.
கார்த்திக் வந்து தீபா கிட்ட என்னங்க உங்கள் ஃப்ரெண்டு வரலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவள் உங்களுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இப்போ தாங்க போனா அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு அவரோட ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற அந்த மாணிக்கம்க்கு கால் பண்ணிவிட்டு மேடம் ரூமில் இருக்காங்களா பார்த்து சொல்லு அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. மாணிக்கமும் சரின்னு சொல்லிட்டு ரூமில் போய் பார்த்துட்டு மேடம் இங்கே இல்லையே அப்படின்வாங்க. அது கேட்டால் கார்த்திக் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நேராக ஃபேக்ட்ரிக்கு கிளம்பி போவாங்க. இங்கே ரம்யாவும் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் இருக்க ஒரு ரெண்டு கிளைண்ட் கூட பேசிட்டு வந்துட்டு கார்த்திகை பார்த்து, நீங்கள் எப்போ வந்தீங்க, உங்களை நான் பார்க்கவே இல்லையே, காலையிலேருந்து ஒரே மீட்டிங் மீட்டிங்னு இருந்தேன்னா இப்போ தான் ஒரு புது ஆர்டர் வந்திருக்கு, அதை நம்ம நல்லபடியாக பண்ணணும் அப்படின்வாங்க. அது கேட்ட கார்த்திக், அப்போ நீங்கள் காலையிலேருந்து இங்கே மீட்டிங்கில் தான் இருந்தீங்களா, ஆஃபீஸில் தான் இருந்தீங்களா அப்படின்னு வந்து விசாரிப்பார். அதை கேட்ட ரம்யாவும் ஆமாம் நான் இங்கே தான் இருந்தேனே அப்படின்வாங்க. உடனே கார்த்திக் சரிங்க நான் என் வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு போய் வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ரம்யாவும் அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ கார்த்திக் வந்து மாணிக்கம் கிட்ட, உங்ககிட்ட நான் சொன்னேன்ல மேடம் இருக்காங்களா இல்லையான்னு பார்த்து சொல்ல சொல்லி, இப்போ மேடம் ஆஃபீஸில் தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னு வந்து கேட்பாரு. அதுக்கு மாணிக்கம் வந்துட்டு, நான் போயிட்டு மேடமோட கேபினில் பார்த்தா அவங்க இல்லை, அவங்க மீட்டிங் ரூமில் இருந்திருப்பாங்க போல இருக்குது. சரி இதெல்லாம் எதுக்காக கார்த்திக் கேட்குற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் நேரம் வரும்போது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ரம்யா அவங்க ரூம்குள்ளே போயிட்டு கார்த்திக் நம்மளை வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு, நம்ம மேலே டவுட் வந்துடுச்சு போல இருக்குது, இனி என்ன பண்ணாலுமே நம்ம டவுட் வராத மாதிரி செய்யணும் அப்படின்னு வந்து நினச்சிப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஐஸ்வர்யாவை போய் பார்ப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு என்னாச்சு, ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ரியா வந்து ரெண்டு பேருமே மீட் பண்ணவே இல்லை, கார்த்திக் வீட்டை விட்டு போகும்போது தான் அந்த ரம்யா வீட்டுக்குள்ளேயே வந்து, ரம்யா வீட்டை விட்டு போகும்போது தான் கார்த்திக்கும் வீட்டுக்குள்ளே வந்தாங்க. அதனால ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கவே இல்லை. நல்ல வேளை மாமாவால் ரெண்டு பேரும் வந்து இன்றைக்கி பார்க்க முடியாமல் போயிடுச்சு, ஏதோ ஒரு நல்ல நேரம் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னுவாங்க. அதை கேட்டால் ஐஸ்வர்யா வந்துட்டு என்ன சொல்கிற, மாமாக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்வாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, ஏன்னா நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு, ரோட்டில் போகிற மாமாக்கு திடீர்னு எப்படி அடிப்படும், அதுவும் இல்லாமல் ரம்யா வீட்டுக்கு வர சொன்ன நேரத்தில் கார்த்திக் வீட்டில் இல்லாத மாதிரி ஆயிருக்குல்ல, எல்லாமே எதுவும் நடக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ அந்த ரம்யா மேலே டவுட்டாக இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்ட ரியா வந்துட்டு என்ன சொல்கிற, உண்மையாக இதெல்லாம் ரம்யாவா பண்ணியிருப்பா அப்படின்னுங்க. ஏதோ ரம்யா மேலே எனக்கு ஒரு டவுட் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரம்யா டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்க அப்பா வந்துட்டு எப்போதாம்மா கல்யாணம் பண்ணிக்க போகிற, யாரையோ விரும்புகிறேன்னு சொல்கிறா, அவர் எப்படி இருப்பார், என்னவா இருக்கார், அது எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட ரம்யா வந்துட்டு உங்கள் உடம்புக்கு எதுவுமே வராதுப்பா, நீங்கள் நல்லா இருப்பீங்க, என்னோட கல்யாணத்தையும் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு நேராக ரூமுக்கு வந்துட்டு கண்ணாடியை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அப்போ ரம்யாவோட மனசாட்சி வரும். அதை பார்த்த உடனே எதுக்காகடி இப்போ வந்த அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு மனசாட்சி வந்துட்டு நீ இப்படி பொய் சொல்லிட்டு இருந்தா எப்படி, ஏன் வந்து இப்படி உங்கள் அப்பாவை ஏமாத்திட்டு இருக்க அப்படின்வாங்க. அதை கேட்ட ரம்யா வந்துட்டு நான் என்ன எங்கள் அப்பாவை ஏமாத்தினேன் அப்படின்வாங்க. பின்ன நீ சொன்னதில் எப்படி இவ்வளோ சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு வந்து மனசாட்சி கேட்கும்போது அதுக்கு ரம்யா வந்துட்டு நான் சொன்னது கண்டிப்பாக நடக்கும், நான் அந்த கார்த்திகை கல்யாணம் பண்ணி எங்கள் அப்பாவுக்கு மாப்பிள்ளைய நான் நிறுத்த தான் போகிறேன் அப்படின்னாங்க. அது கேட்ட மனசாட்சி அப்படியே சிரிச்சிட்டு இருக்கோம். ரம்யா செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.